Hi friends, welcome to Prabhas gallery. Prabhas கேலரியில் இன்றைக்கி நம்ம பகவத்கீதை தான் பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ். பத்ம வியூகத்தில் உள்ளே பிளந்து போகக்கூடிய கலையை கற்றிருந்த அவன் வெளியே வர்றதுக்கான கலையை அவன் கற்றுக்கலை. அதனால இந்த தர்ம போரில் அபிமன்யு வீரமரணம் அடைஞ்சு சொர்க்கத்தை போயிட்டான். பாண்டவர்களும் சேனைகளும் அரசர்களும் இடியானது மாதிரி பெரிய அதிர்ச்சிக்கு ஆளாயிட்டாங்க. அர்ஜுனன் எல்லாருக்கும் முன்னாடி சபதம் எடுத்தான். என்னோட மகனோட மரணத்துக்கு காரணமா இருந்த இந்த ஜெயத்ரதனை நான் நாளை மாலைக்குள்ள வதம் செய்வேன், இல்லைன்னா என் உடலை தீயில இறக்கி என்னையே நான் மாய்த்துக்கொள்வேன் அப்படின்னு சபதம் எடுத்தான். இந்த மாதிரி பதிமூணாவது நாள் போர் முடிவடைந்தது. பதினாலாம் நாள் போர் காலையில துரோணர் வந்து சக்கர வியூகத்தை நடுவுல நிறுத்தி சகட வியூகத்தை அமைச்சாரு. ஜெயத்ரதனை பாதுகாக்கிற பொருட்டு படைகளுடைய சேனைகள் எல்லாமே அணிவகுத்து நின்னாங்க. அன்னைக்கு போரு உக்கிரமா நடந்தது. துரியோதனனுடைய தம்பிகள் உட்பட எல்லாரையும் அர்ஜுனன் வந்து ஆக்ரோஷமா கொன்னுட்டான். பீமன் துரியோதனுடைய தம்பி பத்து பேரை அவன் கண்ணு முன்னாடியே கொன்னான். நேரம் நெருங்கிக்கிட்டே இருந்தது. போர்ல ஜெயத்ரதனை மட்டும் காணல. பாண்டவர்கள்லாம் ரொம்ப வருத்தப்பட்டாங்க. சூரியன் அஸ்தமிக்கிறதுக்கு ரொம்ப சுருக்கமான நேரமே இருந்தது. கண்ணபிரான் தன்னுடைய திருவிளையாடலை தொடங்கிட்டாரு. அர்ஜுனனை காக்கிற பொருட்டு சக்கரத்தை ஏவி கதிரவனை மறைச்சிட்டாரு. துரியோதனன் ரொம்ப மகிழ்ச்சியோட, அர்ஜுன இனி நெருப்புல வீழ்வான், வெற்றி நமக்கு தான் அப்படின்னு சொல்லி நெருப்பை மூட்டிட்டான். இந்த காட்சியை பார்க்கறதுக்காக ஜெயத்ரதன் அங்க இருந்து வர்றான். அந்த சமயம் சக்கரத்தை விலக செஞ்சு சூரியனை பார்க்க செய்யறாரு. உடனே அர்ஜுனன் ஜெயத்ரதனோட தலையை துண்டிச்சிட்டான். கிருஷ்ணர் சொல்றாரு, அர்ஜுனா, ஜெயத்ரதனோட தலை கீழே விழுந்துச்சுன்னா உன் தலை சதறிடும். அவன் தலைய விண்ணுல பறக்க வச்சு அவனுடைய தந்தை விருத்திர கூத்தனுடைய மடியில விழச்சை அப்படின்னு சொல்லி ஆணையிட்டுட்டாரு. அதன்படி பல கணைகளோட விண்ணில பறக்க வச்சு அவனுடைய தந்தை மடியிலேயே விழ வச்சுட்டான். அந்த தலைய பார்த்து பயந்து கீழே விட்டுட்டான். விருத்திர கூத்தரன் அந்த கணத்திலேயே அவனுடைய தலையும் வெடிச்சு சதறிடுச்சு. கிருஷ்ணருடைய மாயை கண்டு கௌரவ படைகள்லாம் அஞ்சிருச்சு. Okay, bye.